அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நாம நம்ம சேனல்ல சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சுதமா முனிவர் அவங்களுடைய சீடருக்கு சிவ மகாபுராண கதைகளை சொல்லிட்டு வராரு. அந்த வரிசையில விநாயகர் வலம் வந்த கதை. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நேத்தி நம்ம கதையை பாதியில விட்டோம் இல்லையா, அந்த கதையை இப்ப பார்க்கலாம். சிவபெருமான் கணேசருக்கு பல வரங்களை கொடுத்து, உன் பெயர் விக்னநந்தா, சகல கணங்களுக்கும் தலைவனான நீ பூஜிக்கத்தக்கவனாக வேண்டும் என்று கூறினார். உடனே சிவகணங்கள் மங்கள வாத்தியங்களை முழங்கினார்கள். தேவ மங்கையர் நடனமாடி இன்னிசை பொழிந்தார்கள். சிவபெருமான் மீண்டும் கணபதியை பார்த்து, பாத்திர பத மாச சுக்ல பக்ஷ சந்திரயோத சமயத்தில் இரவு முதல் சாமத்தில் உச்ச சக்த கிரக பஞ்சக யோகத்தில் பார்வதி தேவி விக்னேஸ்வரனை நிர்மதித்தால் நிர்மதித்ததால் அந்த சமயத்தில் விக்னேஸ்வரனை பூஜித்தால் உத்தமத்திலும் உத்தமமாகும். அன்று முதல் மறு வருஷம் வருகிற அந்த திதி வரையில் பிரதி சதுர்த்திகளில் விரதத்தை நியமம் தவறாமல் என் கட்டளைப்படி செய்ய வேண்டும். இப்படி செய்பவர்களின் குடும்பம் சகல சௌகரியங்களையும் பெற்று சுகமாக இருக்கும் என்று கூறினார். மார்க்க சிஷி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாளன்று அதிகாலை உதயத்தில் நீராடி குளித்து ஒரு பிராமணனை தான் செய்யவிருக்கும் கணபதி பூஜைக்கு ராத்திரி உபயோகப்படும்படி நியமித்து தான் முழுவதும் உண்ணாவிரதத்தோடு உபவாசம் இருந்து அந்த பிராமணனை கணபதியாக பாவித்து தூர்வத்தால் பூஜித்து இரவு ஒரு ஜாமம் கழித்த பிறகு ஞானம் செய்து ஸ்நானம் செய்து பொன் முதலிய உலோகங்களாவது அல்லது பவளத்திலாவது அல்லது வெள்ளருக்க மரத்திலாவது மண்ணாலாவது கணபதி பிரதிமை செய்து அதுக்கு பிராண பிரதிஷ்டை முதலிய நியத்துடன் கந்த புஷ்ப தூப தீபங்களால் பூஜிக்க வேண்டும். பிறகு அந்த பிராமணனை பூஜித்து அவனுக்கு இன்சுவையுடன் கூடிய அன்னமிட்டு தானும் உப்பில்லாத இனிய அமுதத்தை புசிக்க வேண்டும். இவ்வாறு மறு சதுர் மறு சதுர்த்திகளில் செய்து வந்து வருட முடிவில் விரத பூர்த்திக்காக உத்திய ஞானபானம் பன்னிரண்டு வேதியருக்கு அன்னமிட வேண்டும். அஷ்டதள பந்தம் எழுதி அதில் ஒரு கலசத்தை அமைத்து அதில் விக்னேஸ்வரரை ஆவாகனம் செய்து தூப தீபங்களால் பூஜித்து ஹோமம் செய்து இரண்டு சுமங்கலிகளுக்கு இரண்டு பிரம்மச்சாரிகளுக்கும் அன்னமளித்து பூஜித்து விதிப்படி தான் இரவு முழுவதும் விழித்திருந்து வாத்திய கோஷங்களுடன் உத்தவம் செய்து மந்திர புஷ்பம் சமர்ப்பித்து அன்புடன் தொழுது தன் இஷ்டங்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். மறுநாள் விடியற் காலையில் மீண்டும் வழிபாடு இயற்றி நான் பூஜிக்கும் போது தேவரீர் எழுந்தருள வேண்டும் என்று விசர்ஜனம் செய்ய வேண்டும். இவ்வாறு விரதம் இருப்பவர் மனதில் உள்ள கோரிக்கைகளை அடைவார்கள். பக்தியோடு செஞ்சந்தனம் சுவேதாசத்தை உபசாரம் செய்யும் உபசாரம் முதலியவற்றோடு பூஜிப்பவர்கள் சகல காரிய சித்தியையும் பெற்று எல்லா விக்னங்களிலும் துன்பங்களிலும் நீங்க பெறுவார்கள். இந்த விரதம் எல்லா வர்ணத்தவரும் பெண்களும் பகைவெல்ல விரும்பும் அரசர்களும் செய்வார்களாக என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளினார். இந்த சமயத்தில் அனைவரும் பிள்ளையாரான கணநாதரை பூஜித்து வழிபட்டார்கள். தன் புதல்வனுக்கு நேர்ந்த ஏற்றத்தைக் கண்டு பார்வதி தேவி அடைந்த மகிழ்ச்சியை எழுத்தாலும் சொற்களாலும் சொல்ல ஒருவராலுமே முடியாது. அப்போது வேத வாத்தியங்கள் முழங்கின. தேவர்கள் மலர் மாறி பொழிந்தார்கள். உலகம் யாவும் மகிழ்ந்திருந்தன. அடுத்து விநாயகர் வலம் வந்த கதை. தவ ஞானிகளே, தேவர்களும் முனிவர்களும் சிவனாரின் கட்டளை ஏற்று சிவனாரையும் பார்வதி தேவியும் கணேசரையும் புகழ்ந்து எத்தகைய பெரிய யுத்தம் உலகமெங்கும் சம்ஹாரமாக தக்கதாக நிகழ்ந்துவிட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சிவகணங்களும் சிவபெருமானும் உலகங்கள் பிழைத்திருத்தற்காக மகிழ்ந்தார்கள். பார்வதி தேவியின் கோபமும் தணிந்தது. மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும் சிவபெருமானிடம் விடைபெற்று தத்தமது உலகை அடைந்தார்கள். நாரதனும் பார்வதி தேவியை புகழ்ந்து பாடிவிட்டு தம் சஞ்சாரத்திற்கு சென்று விட்டார் என்றார் சுதமா முனிவர்கள். மாதேவரே, கணபதியின் வரலாற்றை சொல்லி கேட்டும், ஆயினும் அவருடைய திவ்ய சரித்திரங்களை கேட்க நாங்கள் மேலும் ஆவலாக இருக்கிறோம் என்றார்கள் நைமிசாரண்ய முனிவர்கள். அதுக்கும் சுதமா முனிவர் கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. முனிவர்களே, சிவபெருமானும் பார்வதி தேவியும் கணேசரிடம் அதிக வாஞ்சை கொண்டு அவரை விளையாட்டாகவே வளர்த்தார்கள் விளையாட்டாகவே வளர்த்தார்கள். கணேசரும் ஆறுமுகனும் தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து அவர்களுக்கு பிரியம் விளைவித்தார்கள். வளர்ப்பிறை நிலவை போல் இரண்டு சகோதரரிடமும் நட்பு பெருகிற்று. இந்நிலையில் பார்வதி பரமேஸ்வரர் இருவரும் தங்கள் புதல்வர் இருவருக்கும் எப்படி திருமணம் செய்ய வேண்டும் என்பது பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் பேசுவதை கேட்ட கணேசரும் முருகரும் ஆச்சரியமடைந்து, எனக்குத்தான் முதலில் கல்யாணம் ஆக வேண்டும், எனக்கே முதலில் கல்யாணம் ஆகும் என்று ஒருவரோடு ஒருவர் விவாதம் செய்து கொண்டிருந்தார்கள். அதை அறிந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு யோசனை செய்து ஓரிடத்திலிருந்து புதல்வர் இருவரையும் அன்புடன் அழைத்து, பிள்ளைகளே, நீங்கள் இருவரும் சமமானவர்கள். நாங்கள் உங்கள் இருவரையுமே ஒரே தன்மையாக மதிக்கிறோம். இப்போது உங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டி ஒரு யோசனை செய்திருக்கிறோம். அதாவது, உங்களில் எவன் ஒருவன் இந்த உலகை சுற்றி வலம் வந்து முதலில் எங்களிடம் வந்து சேர்வானோ அவனுக்கு முதலிலும், எவன் பிறகு வருகிறானோ அவனுக்கு இரண்டாவதாகவும் திருமணம் செய்ய வேண்டும் என்பதே அந்த யோசனை என்றார்கள். இந்த புராணத்துல கல்யாணத்துக்காக வலம் வந்தாங்க. ஆனா நாம வந்து நமக்கு தெரிஞ்ச கதை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பழத்துக்காக ரெண்டு பேரும் வலம் வந்தாங்க அப்படின்றத நமக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே சுப்பிரமணியர் பூ பிரதட்சணம் செய்வதற்கு விரைந்து சென்றார். தொந்தி பிள்ளையாரான கணபதியோ நாம் எவ்வாறு பூவுலகை சுற்றுவோம் என்று யோசித்தார். பிறகு முறைப்படி நீராடி பிறகு முறைப்படி நீராடி தாய் தந்தையிடம் வந்து நீங்கள் இருவரும் சிறிது நேரம் சிங்காசனத்தில் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து அவர்களுக்கு ஆசனம் அளிக்க அவர்கள் இருவரும் அவ்வாறே அமர்ந்தார்கள். பிறகு கணேசர் அவர்கள் இருவரையும் பார்த்து, நான் உங்களை பூசிக்க வேண்டும் என்று கூறி அவர்களை அமைதியாக உட்கார வைத்து அம்மையை அப்பராகிய இரு அப்பராகிய இருவரையும் பூஜை செய்து ஏழு முறை அவர்களை சுற்றி வலம் வந்து கை குவித்து அவர்கள் எதிரே நின்று, நான் சொல்லும் விஷயத்தை கேட்டு சீக்கிரம் எனக்கு திருமணம் செய்விக்க வேண்டும் என்றார். நீ விரைவில் உலகத்தையே வலம் வா. சுப்பிரமணியன் அதற்காகவே போயிருக்கிறான். நீயும் சென்று பூ பிரதட்சணம் செய்து வா. முன்னே வந்தால் உனக்கே விரைவில் மணம் செய்வோம் என்றார்கள் பெற்றோர்கள். நான் பூமியை ஏழு முறை பிரதட்சணம் செய்து செய்து வந்திருக்க என்னை மறுபடியும் போக சொல்லலாமா என்று கேட்டார் பிள்ளையார். அக்கேள்வியை வியந்த உமா மகேஸ்வரன், நீ எப்போது பூமியை வலம் வந்தாய் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் உங்கள் இருவரையும் பூஜித்து ஏழு முறைகள் பிரதட்சணம் செய்தது பிரதட்சணம் அல்லவா? உங்கள் இருவரையும் பிரதட்சணம் செய்ததால் உலகை வலம் வந்தது போல ஆகும் என்று வேத சாஸ்திரங்கள் கூறுவது எல்லாம் பொய்தானோ? உலகத்தில் தாய் தந்தையை பூஜித்து பிரதர்சனம் செய்தால் பூ பிரதர்சனத்தை பலன் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் தாயையும் தந்தையும் விட்டுவிட்டு தீர்த்த யாத்திரை செய்பவன் தாய் தந்தையை கொன்ற பாவத்தை அடைவான். தாய் தந்தையரின் பாத கமல தீர்த்தத்தை விட புதல்வனுக்கு வேறு தீர்த்தங்களே கிடையாது. கங்கை முதலிய தீர்த்தங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு அடைய வேண்டியவை. இதுவோ அண்மையில் உள்ளதும் எளிதானதும் தர்மஸ்தானமானதும் பயன்கள் யாவற்றையும் கொடுக்கவும் வல்லது. புதல்வனாக இருப்பவன் தன் தாய் தந்தையரை பூஜிப்பதே தீர்த்த யாத்திரையின் பலனை தரும். மனைவியானவள் தன் கணவனை பூஜிப்பதோ தீர்த்த யாத்திரையின் பயனை தந்துவிடும். இவ்வாறு திருமுறை நூல்களில் கூறப்பட்டுள்ளது. நீங்கள் இதை பொய்யாக்குவதனால் உங்கள் சொரூபமும் அசத்தியமே, வேதங்களும் பொய். ஆகையால் நான் பூ பிரதர்சனம் ஏழு முறைகள் செய்தது நிச்சயமும் சத்தியமாகும். ஆகவே வேத சாஸ்திரங்களை மெய்யென்றோ பொய்யென்றோ ஆக்குங்கள், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து என்றார் விநாயகர். விநாயகர் வினயமாக அதனால் உமாதேவியும் சிவபெருமானும் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இப்படிதான் விநாயகர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வலம் வந்தாரு. அடுத்து கணபதியாரின் திருமணம். சிவபெருமானும் பார்வதி தேவியும் கணபதியை பார்த்து, கணேஷா, நீயே மகா புத்திசாலி. தாய் தந்தையரிடம் திடபக்தியுடைய நீ சொன்னவை உண்மையானவை. துக்கம் ஏற்பட்ட சமயங்களில் எவன் ஒருவன் நிர்மலமுடையவனாக இருப்பானோ அவனது துக்கங்கள் சூரியனை கண்ட இருள் போல் நீங்கும். தாய் தந்தையரை வலம் வந்ததால் பூமியை வலம் வந்த பயன் கிடைக்கும் என்று வேத சாஸ்திரங்கள் புராணங்கள் கூறுகின்றன. நாங்களும் உன் செயல் கண்டு மகிழ்ந்தோம் என்று பாராட்டிவிட்டு திருமண விஷயத்தை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் விஸ்வரூபனின் புதல்வியர்களான சித்தி புத்தி என்ற மிகவும் அழகிய கன்னியரை வேத விதிப்படி சர்வ ஆடம்பரமாக திருமணம் செய்ய தீர்மானித்தார்கள். தேவர்கள் முனிவர்கள் யாவரும் கணபதியின் திருமணத்திற்கு வந்தார்கள்.
விஸ்வரூபன் தன் புதல்வியர் இருவரையும் கணபதிக்கு திருமணம் செய்து கொடுத்தான். அதன் பிறகு கணபதியும் சித்தி புத்திகளுடன் கூடி சுகம் அனுபவித்ததை பற்றி அளவிட்டு வர்ணிக்கவே இயலாது. சிறிது காலம் கழித்த பிறகு சித்தி என்னும் மனைவியுடன் லக்ஷன் என்னும் பிள்ளையும் புத்தி என்னும் மனைவியுடன் லாபம் என்னும் பிள்ளையையும் உண்டானார்கள். அந்த சமயத்தில் பூ பிரதட்சணம் செய்ய சென்ற குமார கடவுள் பூமியை வலம் வந்து கைலாய மலைக்கு திரும்பி வந்தடையும் போது கலப்பிரியரான நாரத முனிவர் புன் சிரிப்போடு அங்கு வந்த சுப்பிரமணிய மூர்த்தியை பார்த்து, உம் தான் தந்தையர் செய்த காரியத்தை கேட்டீரோ? உம்மை பூ பிரதர்சனம் செய்ய அனுப்பிவிட்டு விக்னேஸ்வரனுக்கு இரண்டு கன்னியரை கல்யாணம் செய்து வைத்தார்கள். இப்போது கணபதி அவ்விரு கன்னியரிடம் இரு புதல்வனை பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். நீரோ இத்தனை கஷ்டத்துடன் பூ பிரதட்சணம் செய்து வந்திருக்கிறீர். பெற்றோர்களே இவ்வளவு அபகாரம் செய்தால் இதரர் என்ன காரியம்தான் செய்ய மாட்டார்கள்? இது மிகவும் அநியாயம். இது அவ்வளவு சரியில்லை. இப்படி செய்தவர்களுடைய முகத்தை கூட பார்க்க கூடாது என்று சாஸ்திரம் சொல்கிறது. உம் சொல்ல வேண்டியதை சொன்னேன். இனி உம் இஷ்டம் சண்முகா என்று கோல் மூட்டிவிட்டு போய்விட்டார். அதன் பிறகு சண்முகர் தம் தாய் தந்தையரிடம் விரைந்து வந்து அவர்களை வணங்கி கோபம் கொண்டு புறப்பட்டார். தாய் தந்தையர் தடுப்பதையும் கருதாமல் கிரௌஞ்சகிரி நோக்கி சென்றார். அவ்வாறு போகும்போது தாய் தந்தையர், நீர் போக வேண்டாம், பூ பிரதனம் செய்து வந்தது விவாகம் செய்வதாக நாங்கள் சொன்னபடி இப்போது விவாகம் செய்து வைக்கிறோம் என்று தடுத்தார்கள். அதற்கு குமாரர், நீங்கள் என் விஷயத்தில் கபடம் செய்தீர்கள், ஆகையால் நான் இங்கிருக்க கூடாது என்று சொல்லிக்கொண்டே நடந்து கிரௌஞ்சகிரி சென்று அங்கேயே நின்று விட்டார். அன்று முதல் அவருக்கு குமார பிரம்மச்சாரி என்ற பெயர் உண்டாயிற்று. கார்த்திகை பௌர்ணமி என்று தேவர்கள் முனிவர் முதலிய யாவரும் அங்கு சென்று குமார தரிசனம் செய்தார்கள். அந்த நாளில் தரிசிப்பவர்களுக்கு பாபம் கழிந்து இஷ்ட காமியங்கள் கைகூடும். புத்திரனது பிரிவுக்கு ஆற்றாத பார்வதி தேவி மிக்க துயரத்துடன் கிரௌஞ்சகிரியை அடைந்தாள். பிறகு சிவபெருமானும் மல்லிகார்ஜுனன் என்ற பெயருடன் ஜோதி லிங்க லிங்க சுரூபத்துடன் அங்கு சென்று வசித்தார். அங்கு பார்வதி பரமேஸ்வரன் ஆகிய இருவரும் பிரதட்சயமாக இருக்கிறார்கள். அவ்விருவரது வருகையை உணர்ந்த ஸ்கந்தர் அங்கிருந்து செல்ல எத்தனிக்கையில் தேவர்கள் அனைவரும் அங்கு இருக்கும்படி பிரார்த்தித்தார்கள். பிறகு அங்கிருந்து மூன்று யோசனை தூரத்தில் சுப்பிரமணியர் தங்கியிருந்தார். தாய் தந்தையர்கள் இருவரும் குமார கடவுளை பார்க்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு அங்கே வருகின்றார்கள். நைமிசாரண்ய முனிவர்களே, கணபதியின் விவாக விஷயத்தை நீங்கள் கேட்டபடியே சொல்லிவிட்டேன். இந்த சரிதத்தை கேட்டவர்கள் சகல பாவங்களும் நீங்க பெற்று சுகமாக வாழ்கார் வாழ்வார்கள் என்று அந்த கதையை அவர் முடிக்கிறார். இதன் தொடர்ச்சியை நம்ம நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையர்களோடு. நன்றி, வணக்கம்.